உயிர் நாவில் உருவான உலக மொழி நம் செம்மொழியாம் தமிழ்மொழி. செங்கோல் ஈன்ற மொழி, சங்கம் வளர்த்த மொழி, எட்டு திக்கும் முழங்கும் மொழி. வணக்கம். செந்தமிழ் கலைமன்றத்தின் சிறப்பு நிகழ்ச்சிக்கு திரண்டிருக்கும் சான்றோர்கள், நண்பர்கள் மற்றும் அன்பு குழந்தைகளே, இந்த நன்னாளில் அனைவரையும் மனமகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம். இன்றைய மன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் எமது நன்றிகளையும் உரித்தாக்குகிறோம். இவ்விழாவில் தமிழ்மொழி, கலாச்சாரம் மற்றும் மண்ணின் மரபுகளை நினைவுபடுத்தி மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்துவதே எமது நோக்கம். செந்தமிழ் கலைமன்றத்தின் சிறப்புகளை பற்றி இன்று புதிதாக வந்தவர்களுக்காக ஒரு சிறிய குறிப்பு. செந்தமிழ் கலைமன்றம் தமிழ் குடும்பங்களின் ஒரு கதம்பம், மலர்களை இணைத்து செய்த ஒரு மலர் மாலை போல. நம் மன்றத்தின் நோக்கங்களில் மிகச்சிறந்தது நம் மன்றத்தின் குழந்தைகளின் திறமைகளை மேடையேற்றி அதை பழக்கமாக்கி வழக்கப்படுத்துவதே. இதன் மூலம் குழந்தைகள் பிற்காலத்தில் ஆளுமை திறமையுடன் சிறந்து விளங்க மன்றம் விரும்புகிறது. இன்றைய நிகழ்ச்சி செந்தமிழ் கலைமன்றத்தின் 64வது மாதாந்திர கூட்டமாகும். மேலும் மே மாத சிறப்புகளான உழைப்பாளர் தினம் மற்றும் அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சிகளாக நிகழவுள்ளது என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் என்ற சொல் 100 ஆண்டுகள் கடந்ததாகும். முன்னதாக 1975இல் சா. கணேசன் என்பவர் காரைக்குடியில் தமிழ் தாய்க்கு கோவில் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது. 1981இல் உலகத் தமிழ் மாநாடு மதுரையில் நடத்தப்பட்ட போது தமிழ் அன்னைக்கு எம்ஜிஆர் சிலை அமைத்தார். அதை இந்திரா காந்தி திறந்து வைத்தார். ஆனால் 1993இல் தான் தமிழ் தாய்க்கான கோவில் அமைக்கப்பெற்றது. தமிழ் அன்னை, தமிழ் தாய், தமிழ் அணங்கு என்பது தமிழ் அன்னையின் வேறு பெயர்கள். ஏதோ ஒன்றின் காரணமாக மொழியை நபராக அடையாளப்படுத்துவதாகும். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பது நம் மன்றத்தின் குழந்தைகள். அவர்களது இனிய குரலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். தமிழ்தாய்க்கு இதயம் கனிந்த வணக்கம் கூற இளந்தமிழ் மொட்டுக்களை மேடைக்கு அழைக்கிறோம்.